Welcome to Maria Samayal. உங்கள் அனைவரையும் மரியா சமையலுக்கு வர வைக்கிறோம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா வெனிலா ஐஸ்கிரீம் பண்ண போகிறோம். வாங்க, அது தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். வெனிலா ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு நல்லா ஒரு தண்ணி கலக்காமல் நல்லா திக்கான பால் ஒரு பாக்கெட் அரை லிட்டர் எடுத்துக்கோங்க. நல்லா பால் நல்லா காயிட்டும், நல்லா திக்காகட்டும். நல்லா ஒரு நல்லா சூடாகிட்டோன்னே நல்லா திக்காகட்டும். பால் நல்லா பொங்கி வரட்டுங்க. பொங்கி வந்த உடனே நல்லா நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். வச்சுட்டு நல்லா கட்டி போடாமல் நல்லா கலக்கிங்க, அடி பிடிக்கும். நல்லா கலந்துக்குங்க. நம்ம ரெண்டு க ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சிக்கலாம். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கோதுமை மாவு கலந்துக்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு எது வேணாலும் கலந்துக்கலாம். ஒரு திக்னஸ்க்காக தான் இதை நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்குங்க. மாவு நல்லா கட்டி போடாமல் கரைச்சிங்க. அவ்வளோதாங்க. கரைச்சிக்கிட்டு நம்ம பால் நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சம் நல்லா கொதித்து நல்லா கொ தண்ணிலாம் நல்லா கொஞ்சம் சுண்டனோடனே திக்காக இருக்கணுன்னு நம்ம கார்ன்ஃப்ளவர் கலந்துக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுங்க. சிம்மில் நல்லா கொதிக்கட்டும். நல்லா பால் நம்ம ஊற்றுனதை விட நல்லா கர நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம சர்க்கரையை போட்டுக்கலாம். ஒரு நூறு கிராம் சர்க்கரை சர்க்கரையை போட்டு நல்லா கலந்து விட்டுங்க. நல்லா கலந்து விட்ட உடனே நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்ச மாவை நல்லா கலக்கி ஊற்றிக்குங்க. அடியில் அப்படியே கட்டி ஆகிடும். இதை ஊற்றினோடனே நம்ம கைப்படாமல் நல்லா கை விடாமல் கலந்துக்கினே இருக்கணும். கொஞ்சம் விட்டோம்னா கட்டி ஆகிடும். நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியை கலந்து பாலில் நல்லா சிம்மிலே வச்சுங்க, ஃபாஸ்ட்டில் வைக்காதீங்க. இது வச்சோடனே கட்டி ஆகிடும். நல்லா கலந்து விட்டுங்க. பாருங்க, நல்லா கட்டி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. நம்ம இந்த டைமில் வெனிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இந்த பாருங்க, ஒரு ஸ்பூனு. அப்போ தான் வெனிலா எஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஐஸ்கிரீமு. நல்லா கலந்து விட்டுங்க.
அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் கழித்து நல்லா சூடு ஆறட்டும். நம்ம அதுக்கு மேல்ட்டு மிக்சியில் போட்டு நல்லா ப்ளம்மியாக நல்லா அரைச்சி அடிச்சுக்கலாம். அடிச்சே தான் நல்லா கிருமியாக இருக்கும் பால். இந்த பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு காட்டுறோம் பாருங்க. நல்லா இது மாதிரி ஒரு ஏர் கண்டெய்னரில் ஊற்றி நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பாருங்கள், ஐஸ் நல்லா ஒரு எட்டு மணி நேரம் வச்சு ரெடி ஆயிடுச்சு. வாவ், வெண்ணிலா ஐஸ்கிரீம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு கண்ணாடி பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த பாருங்கள், இது மேலே நஸ்ட்டு எதனா போட்டுக்கலாம். பாதாம், முந்திரி எது வேணாலும் போட்டுக்கலாம். சூப்பரான வெண்ணிலா ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். Welcome to Maria Samayal. உங்கள் அனைவரையும் மரியா சமையலுக்கு வர வைக்கிறோம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா வெண்ணிலா ஐஸ்கிரீம் பண்ண போகிறோம். வாங்க, அது தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். வெண்ணிலா ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு நல்லா ஒரு தண்ணி கலக்காமல் நல்லா திக்கான பால் ஒரு பாக்கெட் அரை லிட்டர் எடுத்துக்கோங்க. நல்லா பால் நல்லா காயிட்டும், நல்லா திக்காகட்டும். நல்லா ஒரு நல்லா சூடாகிட்டோன்னே நல்லா திக்காகட்டும். பால் நல்லா பொங்கி வரட்டுங்க. பொங்கி வந்த உடனே நல்லா நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். வச்சுட்டு நல்லா கட்டி போடாமல் நல்லா கலக்கிங்க, அடி பிடிக்கும். நல்லா கலந்துக்குங்க. நம்ம ரெண்டு க ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சிக்கலாம். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கோதுமை மாவு கலந்துக்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு எது வேணாலும் கலந்துக்கலாம். ஒரு திக்னஸ்க்காக தான் இதை நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்குங்க. மாவு நல்லா கட்டி போடாமல் கரைச்சிங்க. அவ்வளோதாங்க. கரைச்சிக்கிட்டு நம்ம பால் நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சம் நல்லா கொதித்து நல்லா கொ தண்ணிலாம் நல்லா கொஞ்சம் சுண்டனோடனே திக்காக இருக்கணும்னு நம்ம கார்ன்ஃப்ளவரை கலந்துக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுங்க. சிம்மில் நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா பால் நம்ம ஊற்றுனதை விட நல்லா கர நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம சர்க்கரையை போட்டுக்கலாம். ஒரு நூறு கிராம் சர்க்கரை சர்க்கரையை போட்டு நல்லா கலந்து விட்டுங்க. நல்லா கலந்து விட்ட உடனே நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்ச மாவை நல்லா கலக்கி ஊற்றிக்குங்க. அடியில் அப்படியே கட்டி ஆகிடும். இதை ஊற்றினோடனே நம்ம கைப்படாமல் நல்லா கை விடாமல் கலந்துக்கினே இருக்கணும். கொஞ்சம் விட்டோம்னா கட்டி ஆகிடும். நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியை கலந்து பாலில் நல்லா சிம்லேயே வச்சுங்க, ஃபாஸ்ட்டில் வைக்காதீங்க. இது வச்சோடனே கட்டி ஆகிடும். நல்லா கலந்து விட்டுங்க. பாருங்க, நல்லா கட்டி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. நம்ம இந்த டைமில் வெனிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இந்த பாருங்க, ஒரு ஸ்பூனு. அப்போ தான் வெனிலா எஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஐஸ்கிரீமு. நல்லா கலந்து விட்டுங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா சூடு ஆறட்டும். நம்ம அதுக்கு மேல்ட்டு மிக்சியில் போட்டு நல்லா ப்ளம்மியாக நல்லா அரைச்சி அடிச்சுக்கலாம். அடிச்சே தான் நல்லா கிருமியாக இருக்கும் பால். இந்த பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு காட்டுறோம் பாருங்க. ஒரு ஏர் கண்டெய்னரில் ஊற்றி நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பாருங்கள், ஐஸ் நல்லா ஒரு எட்டு மணி நேரம் வச்சு ரெடி ஆயிடுச்சு. வாவ், வெண்ணிலா ஐஸ்கிரீம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு கண்ணாடி பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த பாருங்கள், இது மேலே நஸ்ட்டு எதனா போட்டுக்கலாம். பாதாம், முந்திரி எது வேணாலும் போட்டுக்கலாம். சூப்பரான வெண்ணிலா ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.